அன்பான இனிய உறவுகளே, யமுனா பிள்ளை வந்துடுது. வந்ததுக்கப்புறம் அக்கா சூப்பராக இருக்காக்கா, சாதிச்சிட்டக்கா அப்படின்னு கை கொடுக்குது. ஆமாடி, பாத்தியா மாமா எனக்கு எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நகையை ஒட்டியானதெல்லாம் காமிக்கிறாங்க. எல்லாரும் ஆளாளுக்கு தான் கொண்டு வந்த கிஃப்டை கொடுக்குறாங்க. நல்லா சூப்பராக நடந்துட்டுருக்கு. காவேரி என்ன நல்லா இருக்கியா? அப்பளக்கடை எப்படி போயிட்டுருக்கு? அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே, நீ என்ன வேணும்னு சொல்லிட்டு உன் புருஷன் உன் காலடியிலே கிடக்குறான் போல இருக்கு அப்படின்னு ஒரு ஆள் கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ ஏற்றுக்கிட்டா போல இருக்கே, தாங்கு தாங்குன்னு தாங்குறா போல இருக்கே. ஆமாம், வாங்க வாங்க வளையல் போடுவாங்க அப்படிங்கிறாங்க. அடி இரு, ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகிறதுக்கு நீனும் அழகா தாண்டி இருக்கிற, உனக்கு சேர்த்து ஒன்றா வச்சிருக்கலாம்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே அழகா போடணும். அக்கா தங்கச்சியா இருந்தா ஏன் மாற்றி மாற்றி போடுறீங்க? அது நாங்கள் ஜோசியத்தை பார்த்தோம், அக்காவுக்கு தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும்னு இருக்கு, அதனால தான் அப்படின்னு காவேரி சமாளிக்கிறாங்க. அடுத்து அடுத்து வரவங்க போகிறவங்களாம் வளையல் போடுறாங்க வைக்கிறாங்க. வரவங்க எல்லாருமே கங்கா நல்லா இருக்கியாமா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து காவேரிட்டு தாங்க போகிறாங்க. காவேரி போன ஃபங்க்ஷன் அப்போ உங்கள் அம்மா உங்கள் புருஷனை ஏற்றுக்க மாட்டேன்ட்டா, இப்போ இந்த ஃபங்க்ஷன் முழுக்க உன் புருஷன் தான் எல்லாம் பண்ணுவார் போல இருக்கே. அங்கே வாசல் நின்னுட்டு எல்லாருக்கும் சர்பத்து கொடுக்குறது என்ன, பன்னீர் தெளிக்கிறது என்ன, வாங்க வாங்கன்னு கூப்பிட்றது என்ன, அதுவும் கும்பிடு போட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாருடி. பரவாயில்லடி, நல்ல மனுஷன்டி, அவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பை விட்டுட்டு மச்சினிச்சி தேவைக்கு இப்படி விழுந்து விழுந்து பண்ணுறாருடி, நீங்கள் ரெண்டு பேரும் சொக்க தங்கண்டி அப்படின்ட்டு போக, அக்கா பத்தியாக்கா, உன் ஃபங்க்ஷனில் நீ தனியாக வைக்கணும், அப்போதான் உன்னை பெருமையாக பேசுவான்னு பண்ணா இப்போ கூட பாரு அவ தானே எனக்கு ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆமாடி எனக்கு செம்ம காண்டாகுதுடி, என்ன பண்ணுறதுனே புரியலேடி அப்படின்னுட்டு இருக்காங்க. அடுத்து வரவங்க அடுத்தடுத்து ஃபங்க்ஷன்னா அப்படி சண்டை சலசலப்பு இருக்க தானேங்க செய்யும். அடுத்து பார்த்தா சல்லுன்னு வண்டி வருதுங்க. பசுபதி வாரான், செம்ம காண்டாகிறாரு விஜய். ஏய் எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி ஒரே சவுண்டாக இருக்குது. எல்லாரும் இறங்கி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ராகினி பசுபதி அவங்க பையன் 3 பேரும் வராங்க. பிள்ளைங்க 2 பேரும். ஏ என்னப்பா எங்க ஊருக்கார பிள்ளைப்பா, என்னப்பா, ஏ குமரா நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா, ஏ கங்கா உனக்கு நான் வளகாப்புக்கு ப்ரெசன்ட் கொண்டு வந்திருக்கேம்மா, நீ நல்லா இருக்கணுங்கிறக்காக அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு போயிரியா என்ன அப்படிங்கிறதான் பாக்குது கங்கா. பாத்தியா அவங்ககிட்ட வச்சுக்க வேணான்னு சொன்னேன், இப்போ பாரு என் ஃபங்க்ஷனுக்கு வந்து நிற்கிறான் தொந்தரவு பண்ணிக்கிட்டு. நானும் அவங்க கூட சண்டைக்கு போனேன், சச்சரவுக்கு போனேன், பாருமா உன் புள்ளனால உன் சின்ன பொண்ணுனால என் ஃபங்க்ஷன் இப்போ தடப்பட போகுது. ஏ ஏண்டி இப்படி வாயை வைக்கிற, அவன் வந்து நல்லபடியாக தானே வந்திருக்கேங்கிறான். அவனா நல்லபடியாக வருவான், ஏதாவது மனசு நோக்கி தான் செஞ்சுட்டு போவான் அப்படிங்கல விஜய் என்ன பண்றாங்க, போயிரு போயிருன்னு சொல்லி தடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் பசு வந்துட்டு தங்கச்சிமா என்னம்மா அண்ணன் வந்து நிற்கிறேன் இப்படிலாம் போப்போன்னு விரட்டுறாங்க, சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாங்க. நான் சும்மா ஒன்றும் இல்லைம்மா, அழைப்பு வச்சிருக்கீங்க அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற. அழைப்பு வச்சம்மா? ஆமா என் தங்கச்சி வீட்டுக்கு வந்து அழைப்பு வச்சிங்கல்ல, என் தங்கச்சி தான் அண்ணே அண்ணே இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போறேன், என் மருமக வீட்டு ஃபங்க்ஷன், நீ வராமலா வானே, உனக்கும் மருமக மாதிரி தான், இல்லை இல்லை மக மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கேன். எனக்கு நீ பொண்ணு மாதிரி தானம்மா, நான் உனக்கு அப்பா முறையில் வந்திருக்கேம்மா, அடிச்சு நீலாம் எனக்கு அப்பாவா வா என் மூடு அப்படிங்கிறாங்க கங்கா. என்னம்மா உன் தங்கச்சி தான் வாயடிப்பா, நீ நல்ல பிள்ளையாச்சே, உனக்கு ஏன் இந்த வாயி, வேணாம் வேணாம், உன்னையெல்லாம் நல்லபடியாக விட்டு வச்சிருக்கேன்னா ஓ நல்ல குணத்துக்காக தான். ஆனால் உன் தங்கச்சி இருக்கு பார் வாயி, உன் தங்கச்சிக்காக தான் உன் குடும்பத்தையே நான் தூக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போவும் சொல்கிறேன், உங்கள் மேலே யார் மேலே எனக்கு பகை இல்லை, கோவம் இல்லை. எனக்கு எல்லா எதிரியும் உன் மக, சின்ன மக, உன் தங்கச்சி மட்டும்தான். ராகினி அதே மாதிரி தாங்க. ஆமாம், உயிருக்கு உயிராக லவ் பண்ண நிவினை லவ் பண்ணா அவன் என் கூட கல்யாணம் பண்ண மாட்டேன்னு எந்திரிச்சு போயிட்டான். அதுக்குள்ள ஆண்டவன் இருக்கேன், அவனுக்கு நீயும் சேராமல் போயிட்டீங்க. அவனை விட நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைச்சிருச்சு தான். அது இருந்தாலும் அது எனக்கு பெருசு இல்லை. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிங்கல்ல, ஆனால் என்னைய பிரிச்சு இல்லை, அந்த வயித்தெரிச்சல் சும்மா விடுமா என்ன? அதை நான் உன்னை விட்டுருவேனா? அதனால எங்களோட பகை பூராமே உன் மேலே தான். இப்போ என் தம்பியை தூக்கிட்டாரு உன் புருஷன். அப்போ உன் புருஷன் நீ தான் எங்களுக்கு எதிரி. இங்கே பாரு கங்கா, சாரதா, எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க, இவங்களை அடித்து துரத்திட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. கங்கா பார்க்குது, அம்மா பாத்தியா நான் சொன்னேன்ல சொன்னேன்ல, நம்மளாலே பிரச்சனை பசுபதிக்கு நமக்கும் இந்த காவேரி பண்ணுற வேலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்குது. ஏன்னா ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, சரிம்மா தங்கச்சி நான் வந்துட்டேன், நான் கிளம்புறேன், சாப்பிட்டு போனா சொல்ல மாட்டியாம்மா? வேணாம் வேணாம், நாங்கள் வெளியில் போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ராகினி எங்கம்மா அந்த கிஃப்ட்டு அப்படிங்கிறாங்க. ஆ இந்தாங்கப்பா அப்படிங்கிற கொடுக்குறாங்க. ஆனால் வாங்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, அப்படியே தூக்கி டம்முன்னு அப்படியே தட்டி விடுறாரு குமரனும் நம்ம காவேரியும். கங்கா அப்படியே நிற்கிறாங்க. தட்டி விட்டுன்னு மேலே போயிட்டு டம்முன்னு மோதி கீழே விழுகுதுங்க. சும்மா பாக்ஸை லைட்டாக தாங்க மூடி வச்சிருக்காங்க. உடஞ்சி எல்லாம் கொட்டுதுங்க. பார்த்தா அதுக்குள்ள வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுதம், காய்கறி நறுக்கிற ஆயுதம், பார்த்தீங்கன்னா அடுத்து வேற வேற தவறான மருந்து, அதாவது உலகத்தை விட்டு போகிற மருந்து, அடுத்து பார்த்தீங்கன்னா சுடுறதுங்க, எல்லாமே இருக்குதுங்க. ஐயோ ஐயோ பார்த்தோன்னா அப்படி தூக்கி வாரி போடுது. என்ன தங்கச்சிம்மா என்னடா இந்த இதெல்லாம் பரிசா கொண்டாந்துருக்கேன்னு பார்க்குறியா? உங்கள் வீட்டில் எல்லாரையும் வேரோட பண்ணணும், சம்பவம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கோங்க. யாராருக்கு என்ன தோணுதோ அந்த மாத்திரைங்கெல்லாம் கிடக்கு, அதுவா இல்லை கயிறு இருக்குது இதுவா, எது வேணுமோ அதே மாதிரியே நான் அதிலேயே வச்சு உங்களுக்கு சம்பவம் பண்ணிடுறேன். அதை சொல்லிட்டு போதான் வந்தேன். உன் வளகாப்புக்கு வந்தேன்னு நினச்சியா? யாருக்கிட்ட? பசுபதி கிட்ட. ச்சே தூ அப்படின்னு சொல்லிட்டு வாமா போவான் அப்படின்ட்டு போகிறாங்க. போச்சு போச்சு எல்லாம் போச்சு, போதுமா தேவையா எல்லாம் காவேரி உன்னால தாண்டி, விஜய் உங்களால தான், நீ அவனை தூக்குனதுனால இப்படி பண்ணுறான், அவன் பிள்ளைய தூக்குனதுனால அப்படிங்கிற சாரதா பார்க்குறாங்க. என்னடி நீ எதுவும் கோமால எதுவும் இருந்தியா? என்னம்மா சொல்கிற? அடி ஆமாடி, பத்திரம் வீடு தேடி வந்துச்சுன்னா எப்படி அந்த பத்திரம் வந்துச்சு? அதுவும் மன்னிப்பு கேட்டு கொடுத்தானா நம்ம மாப்பிள்ளையாடி, மாப்பிள்ளை இல்லைன்னா நேரம் என்ன ஆயிருக்கும்? அந்த வீட்டில் அவன் இருந்திருப்பாண்டி, போயிட்டு போதேன், வீடு போனாலும் பரவாயில்ல நிம்மதியாக இருந்திருப்போம்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு நிம்மதியெல்லாம் போறேன்னு தெரியல அப்படின்னு அழுகுறாங்க. காவேரி பார்க்குறாங்க, அக்கா ஏக்கா, ஏய் போடி, என் மூஞ்சில முழிக்காத நிற்காத அப்படிங்கிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிட்டே நிற்கல. குமரன் வந்து திட்டுறாரு, ஏன் கங்கா இப்படிலாம் பேசுகிற? அவங்க இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபடுறாங்க, அவங்க என்ன மற்ற வேத்து மனுஷனா இல்லை பகையாளியா? ஏமா கங்கா இப்படி பண்ற? வரவங்க எல்லாருமே கங்காவை திட்டுறாங்க, மாமியும் திட்டுறாங்க. அப்பதான் சொல்றாங்க கங்கா இருந்துட்டு, பாத்தீங்களா போதுமா போதுமாடி, எல்லாம் என்ன திட்டணும், இதானே உன் ஆசை, இப்போ மனசு குளு குளுன்னு இருக்குமே அப்படிங்கிற. அக்கா இப்பெல்லாம் பேசாதக்கா அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறாங்க. பாக்குறாங்க, ப்ரோ எதுவும் நினைக்காதீங்க, அவளுக்கு உருக்கட்டு போச்சு. எனக்கு உருக்கட்டு போச்சு தான் அப்படின்னு சொல்ல யமுனா வந்துட்டு அக்கா இப்படியே பேசுக்கா, அதுகளை வீட்டை விட்டு விரட்டிடலாம் அப்படிங்கிறாங்க. இவளுக்கு என்ன, காவேரி வீட்டை விட்டு போயிட்டா நிவின்னு பார்க்க மாட்டான் அப்படிங்கிற நினப்பில் இவ இருக்கா. நன்றி கெட்ட ஜென்மம்னா அது யமுனா கேரக்டர் தாங்க. பார்க்குறாங்க குமரன் பார்த்துறாரு. ஏன் யமுனா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, உன் கூட அவள் எப்போ சேர்ந்தாலும் அப்போதான் இந்த மாதிரி சாக்கடை ஆயிட்டா, அப்போ நான் சாக்கடைங்கிறீங்களா மாமா அப்படிங்கல, நான் அதை சொல்லணுமா அப்படின்னு செம்மையா யமுனா பார்த்து குமரன் சாக்கடைன்னு சொல்லிட்டாருங்க. தப்பு தப்பு, அதை கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்படி தூக்கி வாரி போடுது யமுனாவுக்கு. மாமா என்ன நம்மளை இப்படி சொல்றாரே அப்படின்னுட்டு காவேரி பார்க்குறாங்க, அழுதுகிட்டே போகிறாங்க. விஜய் அப்படி பார்க்குறாரு, என்ன நம்ம ஆள் போயிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. அரசல புரசலாக சண்டை போடுறது தெரியுது விஜய்க்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீ உன்னால தாண்டி எல்லாம் அப்படின்னு சொல்கிறத காதில் வாங்கிறாரு. பின்னாடியே போகிறாரு, ரூம்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு கதவை சாத்தியில காவேரி நில்லு அப்படின்னு சொல்லி கதவை தள்ளிட்டு உள்ளார வந்துடுறாரு. என்னடா என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அவன் எப்படி பேசுனா பார்த்தீங்களா? ஏய் விடு, அக்கா தானே, நீ தான் சொல்லுவ, எங்கள் அக்கா தாய் மாதிரி என்னை தூக்கி வளர்த்தா, அவன் மனசில் எதுவுமே இருக்காது அப்படிலாம் சொன்னேன். அங்கே ஆகா கல்யாணம் பார்த்தியா, அவங்க எல்லாம் சங்கமத்தில் இருக்கையில நீ தண்ணிக்குள்ள குதிச்சில ராகினி தள்ளி விட்டு அப்போ காப்பாத்துனாங்கல்ல, எவ்வளோ துடிச்சாங்க தெரியுமா, உன் அக்கா அவ்வளோ உயிரை விட்டாடி, நீ தானே சொன்ன, அப்போ இருந்தா கோதாவரி மேலே எனக்கு கோவமே வர்றதை விட்டேன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அவ ரொம்ப பேசிட்டா, நான் அப்படி என்ன பண்ணேன்? நீ ஒன்றும் பண்ணல காவேரி, நான் பணக்காரனா உனக்கு புருஷனை வந்தேன் பாரு, அதுதான் அவங்களுக்கு பிடிக்கல. நான் ஒரு ரோட்டில் பிளாட்ஃபாரத்துலையோ இல்லை ஒரு சின்னதாக ஒரு கூலிக்காரனோ இருந்திருந்தா அவங்க வந்து நமக்கு ஈக்குவலாக இருக்காரு அப்படின்னு பேசாமல் இருந்திருப்பாங்க. இது எல்லாருக்கும் இயற்கையாக நடக்கிறதே, அதனால நீ கோதாவரி கோச்சிக்காத, நாளையிலேருந்து நான் ஒரு கூலி வேலைக்கு போகிறேன், அவங்க புருஷனுக்கு ஏற்றால நான் இருந்துக்கிறேன், அப்போவாது ஒன்றும் கவலைப்படாமல் இருப்பாள்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் வேற, அவன் மனசில் பணக்காரர் தான் ஊறி போச்சுங்க, அதெல்லாம் மாறாது அப்படிங்கிறாங்க. அப்போ என்னதான் பண்ணலாங்கிற, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேங்க அப்படிங்கிறாங்க. என்னடா நம்ம இந்த ஊரை விட்டு போயிடுவோமா, டேய் என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு பிடிக்கலங்க அப்படிங்கிறாங்க. ஏய் என்னமோ சொல்லுவாங்க, எதுக்கோ பயந்துட்டு எதையோ கொளுத்துறோம்னு, நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு கஷ்டமா இருக்கு, அவன் நல்லபடியாக புள்ள பார்க்கணும், நாம் எங்கேயாவது கண்காணா தூரத்துக்கு போயிடுவோம், எங்கேடா போகிறது, கொடைக்கானல் போமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், ஏன்டா அது ஏற்கனவே ஒரு பாட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. அது நானாக தான் சொல்கிறேங்க. அடுத்து பார்த்தா சரி எங்கே போவோம், அந்தமான் அப்படிங்கிறாங்க. அந்தமான்லாம் வேணாம், வேறு எங்கேடா, ஏதோ ஒரு இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே தாங்க, தமிழ்நாடை விட்டு நான் வரல, ஏதோ ஒரு குக்கிராமத்துக்கு போவோம், கிராமத்துக்கு போய் நீங்கள் விவசாயம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு மாமாய் அப்படின்னு சோறு கொண்டு வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் அழகாக அந்த கஞ்சியை கொண்டு வந்து உங்களுக்கு ஊட்டி விட்டு நீங்கள் அப்படியே நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த நீங்கள் உழுவீங்களாம், நான் உங்களுக்கு பின்னாடியே விதை போட்டு வருவேனா, கயிறு கருத இருக்கிறது, நாற்று நடுறது எல்லாமே நம்ம பண்ணணுங்க. அப்படியே கண்டாங்கி சிலையை தூக்கி வச்சுட்டு அப்படியே நாற்று நட்டு நீங்கள் என் காலை பார்த்து ரசித்து என் செல்லமேனு என்னை வந்து தூக்கி கொஞ்சி அப்படியே அப்படியே தண்ணி தொட்டி மேலே என்னை உட்கார வச்சு காலெல்லாம் தொட்டு தொட்டு அப்படியே தண்ணி அந்த சகதியை கழுவி விட்டு அந்த காலிலே நீங்கள் முத்தம் கொடுத்து பதிலுக்கு அந்த முத்தம் கொடுக்கையில் உங்கள் தலையில் நான் கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து அப்படின்னு சொல்லையிலே இந்த வாழ்க்கையை ரசிக்கணும் ஆசையாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் பார்த்தா அப்படியே ஆ ஆ அப்படின்னு வானத்தை பார்த்து கையை அசைச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மாமா என்ன ஆச்சு அப்படிங்கல. இல்லை காவேரி, நீ சொன்னதை அப்படியே கற்பனை பண்ணி பார்த்தேன், எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா, இன்னும் ரெண்டு நீ விட்டுட்ட காவேரி. என்னங்க அப்படிங்கிறாங்க. நமக்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு, நீ ஒரு குழந்தைய நான் ஒரு குழந்தைய கையில் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு குழந்தையா? இல்லை ஒரு குழந்தை தான். இல்லைடா அழகாக கொஞ்சரண்டா அப்படிங்கிறாங்களா. குழந்தை வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. ஏன்டா குழந்தை வந்துட்டா என்ன கொஞ்ச மாட்டீங்களே? அதுக்கு ஒரு அர்த்தம் வச்சிருக்கேன், என்ன இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு கற்பனைக்கு போகிறாங்க. ரெண்டு மரத்தில் ரெண்டு தொட்டியை கட்டிட்டோம்ல, அப்புறம் ரெண்டு குழந்தையும் தொட்டியில் தூக்கி போட்டாச்சு, அப்புறம் ரே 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 ரேன்னு ஆட்டிட்டேன், அப்புறம் ரெண்டு குழந்தையும் தூங்குது, அப்புறம் மூணாவதா என் செல்ல குழந்தைய தூக்கி அப்படியே மடியில் வச்சு ராராட்டு பாடுவேன். அழகாக கண்ணை தொட்டு மூக்கை தொட்டு வாயை தொட்டு முத்தம் கொடுத்துட்டு அழகாக கொஞ்சிக்கிட்டு வாழ போகிறோம், இப்படி சொல்லிடா அப்படிங்கிறாங்களா. ஐ கதை நல்லா இருக்கே, நான் பாதி தான் சொன்னேன், நீங்கள் மீதி சூப்பராக சொல்லிட்டீங்க மாமா அப்படின்னு இருக்கையை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே பார்த்து அப்படியே ஒரு மாதிரியா கண்ணு கலங்குது. மாமா என்ன மாமா ஏன் கலங்குறீங்க? இப்போ நீ சிரிக்கிறீல்ல, மனசார சிரிக்கிறியா? ஆமாம் மாமா. எந்த கவலையும் இருக்கா? இல்லைடா அப்படிங்கிறாங்க. இதுக்கு தான் இந்த சிரிப்புக்காக தான் நான் இவ்வளோ கதை சொன்னேன். என் செல்லம் என்னைக்கும் சிரிச்சுட்டே இருக்கணும்டா. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படிலாம் நீ எதையும் நினைக்காதம்மா. நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும், அதுவும் நல்லதாக நேர்மையாக தோணி அதை அப்படியே செய்யணும். அதுதான்டா நமக்கு முக்கியம். எனக்கு நீ உனக்கு நான் போதும்டா, ஏன்டா மற்றதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணுற, பாப்பாவுக்கு ஏதோ ஆயிரப்போகுது அப்படிங்கிறாங்க. சாரிடா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், எவ்வளோ பெரிய சோக கதையாக இருந்தாலும் நம்ம கடைசியில் நம்ம வீக்காவில் ரொமான்ஸ் தாங்க முடியும். ஏன்னா அவங்கள பார்த்தாலே ரொமான்ஸ் தாங்க வருது. ரெண்டு செல்லங்களை பார்க்கலே எல்லாம் சொல்லுவாங்க தனித்தனியாக ஒருத்தவங்க ஒரு இதில் ஹீரோ அழகாக இருக்கும், இல்லைன்னா ஹீரோயினி அழகாக இருக்கும், ஒருத்தர் தான் பிடிக்கும். ஆனால் இவங்களை ரெண்டு பேரும் தாங்க, ரெண்டு பேருமே அழகு அழகு அப்படின்னு தாங்க தோணுது. கரெக்டாக இல்லைன்னு காமெண்ட்ஸில் ரெண்டு பேரும் அழகுன்னு சொல்லிருங்க. யார் யார் கடைசி வரைக்கும் பார்க்குறீங்கிறத என் அன்பு ஜீவன், என் உண்மையானு சொல்லலை, எல்லாருமே உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் தான். என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறதுக்குன்னு ஒரு அன்பு ஜீவன்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நான் பார்க்கணும், கமெண்ட்ஸில் பார்த்து ரசிக்கணும், அதை நான் வீட்டில் இருக்க எல்லா மெம்பர்ஸையும் காமிக்கணும். பார்த்துக்கிட்டிங்களா? கடைசி வரைக்கும் பார்க்குறதுக்காக ஆண்டவனால் அனுப்பப்பட்ட என்னுடைய அன்பு ஜீவன்கள் அப்படின்னு நான் கண்டிப்பாக காமிப்பேங்க. ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்ததை 2-3 பேர் எனக்கு கமெண்ட்டில் கொடுத்துருக்கீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.